வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அரசு கொள்முதல் நிலையங்களில் இன்றைய நிலக்கடலை மற்றும் நிலக்கடலை பருப்பு விலைகள். பூதப்பாடியில் 11,084 கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 62 ரூபாய் 60 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 67 ரூபாய் 27 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கொடுமுடியில் நடந்த நிலக்கடலைக்காய் ஏலத்தில் 11,310 கிலோ விற்பனையானது. ஒரு கிலோ நிலக்கடலைக்காய் குறைந்தபட்சம் 60 ரூபாய் 31 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 71 ரூபாய் 40 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சேவூரில் 2400 கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 60 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 66 ரூபாய் 50 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. விக்கிரவாண்டியில் 12,000 கிலோ நிலக்கடலைக்காய் விற்பனையானது. ஒரு கிலோ 56 ரூபாய் 23 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 66 ரூபாய் 48 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. செய்யாறில் 690 கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 87 ரூபாய் 74 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 89 ரூபாய் 86 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் 2400 கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 78 ரூபாய் 36 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் 11 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. நாமக்கல்லில் 10,240 கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 90 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 93 ரூபாய் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. தம்மம்பட்டியில் 2500 கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 89 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. திருக்கோயிலூர் கமிட்டியில் 40,000 கிலோ நிலக்கடலை பருப்பு விற்பனையானது. ஒரு கிலோ குறைந்தபட்சம் 82 ரூபாய் 36 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 93 ரூபாய் 33 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. திண்டிவனத்தில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 87 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 91 ரூபாய் 25 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. ஜெயங்கொண்டத்தில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 88 ரூபாய் 38 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 92 ரூபாய் 13 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. வந்தவாசியில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 87 ரூபாய் 31 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 88 ரூபாய் 61 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது.
செஞ்சியில் ஒரு கிலோ நிலக்கடலை பருப்பு குறைந்தபட்சம் 70 ரூபாய் 45 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 91 ரூபாய் 90 காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது.
இது போன்ற விவசாய தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.